என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நடக்கும். உன் மனம் மகிழ்ச்சி அடையும். உன் வாழ்வில் தொடர்ந்து தோல்வி ஏமாற்றம் அடைந்ததால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் உனக்கு சொன்னது? இனிதான் உன் வாழ்க்கை ஆரம்பம் ஆகிறது. புது வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய் செல்லமே. நீ நினைக்கிறாய் கெட்டதை செய்பவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை மட்டுமே செய்கின்றேன், நான் கஷ்டப்படுகின்றேன் என்று கவலைப்படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். நீயோ விருட்சம் போன்று கம்பீரமாயிருப்பாய். நீ ஆழ வேரூன்றி விருட்சம் போல் நிற்பாய். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. ஒன்றை புரிந்து கொள், உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல்தான் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்துவிட மாட்டார்கள் தங்கமே. உன் கஷ்ட காலங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகிறது செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தமாய்தான் முடியும். நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய், குடும்பத்தோடு நீடோடி வாழப்போகிறாய் என் குழந்தையே.